இந்த வாழ்க்கை பயணத்தில் தேவன் நமக்கு வெளிச்சமாக வழிகாட்டியாக இருக்கிறார். எப்படி வழிகாட்டியாக இருக்கிறார்? வாசியுங்கள். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை ஒரு வாசியுங்கள். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? அல்லேலூயா. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று. முதலாவது நான் சொல்ல விரும்புகிற காரியம், நம்முடைய வாழ்க்கை பயணத்தின் நம்பிக்கை, அதுதான் என்னுடைய முதல் குறிப்பு. இந்த வாழ்க்கை பயணத்தினுடைய நம்பிக்கை என்னவென்றால், துவங்கியவர் முடிவு வரை என்ன பண்ணுவார்? நடத்தி செல்லுவார். The hope of our life journey, the hope we have, நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இந்த வாழ்க்கை பயணத்தில் என்னவென்றால், துவங்கிய தேவன் முடிவு பரியந்தம் என்ன பண்ணுவார்? நடத்தி செல்லுவார். அல்லேலூயா. அவ்வளவுதான். அல்லேலூயாவா? அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கியவர் யார்? அவர்தான். ஏன்னா அவர் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கவில்லை என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் இங்கே உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க மாட்டோம், கேட்க முடியாது, அதற்கு வாய்ப்பு இல்லை. நம்ம எல்லாருடைய வாழ்க்கை பயணமும் சரீர பிரகாரமாக நம்முடைய தாயின் வயிற்றில் உருவான நாளிலிருந்து துவங்குகிறது. ஆனால் தேவனுக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பயணம் எப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாரோ, நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். துவங்கின தேவன் முடிவு பரியந்தம் நம்ம என்ன பண்ணுகிறார்? நடத்தி செல்ல போதுமான தேவனாக இருக்கிறார். எப்படி நடத்துகிறார்? எந்தெந்த காரியங்களிலெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று குழம்பி இருக்கிறோமோ, திகைத்து கொண்டிருக்கிறோமோ, யோசித்து கொண்டிருக்கிறோமோ, நீங்க எந்த காரியத்தை யோசித்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிற பதில் ஒன்றே ஒன்றுதான். துவங்கின தேவன், உங்களுடைய வாழ்க்கையில் நற்கிரியைகளை துவங்கின தேவன் முடிவு பரியந்தம் நிச்சயம் என்ன பண்ணுவார்? வழி நடத்த அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால எந்த காரியமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையா துவங்கியவர் யார் தான்? சொல்லுங்க, யார் தான்? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? உங்க பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து யோசிக்கிறீங்களா? துவங்கியவர் யார் தான்? அவர் தான். உங்க குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை குறித்து யோசிக்கிறீர்களா? துவங்கியவர் யார் தான்? அவர் தான். பல உறவுகளை குறித்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போனோம், எப்படி இந்த குடும்பத்தை எடுத்து செல்ல போறோம் என்று யோசிக்கிறீர்களா? துவங்கியவர் யார் தான்?
அவர்தான். அதனால் துவங்கிய தேவன் நமக்கு சொல்லுகிறது, இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால், வாழ்க்கை பயணத்தில் நற்கிரியைகளை துவங்கிய தேவன் அதை முடிவு பரியந்தம் நடத்தி செல்ல அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆரம்பித்தவர் அவர்தான். அதனால் நாம் எந்த காரியத்தை குறித்தும் குழம்பவோ கலங்கவோ யோசிக்கவோ திகைத்து நிற்கவோ தேவையில்லை. ஒன்று மாத்திரம் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக சொல்லுகிறார். ஒருவேளை இதை நீங்க தீர்க்க தரிசனமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பித்தவர் அவர். உங்களுடைய வாழ்க்கையில் காரியங்களை ஆரம்பித்தவர் அவர். அவங்க பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம், உங்களுடைய கடனாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம். துவங்கியவர் யார்? அவர். அவர் துவங்கினார் என்று சொன்னால் முடிப்பதற்கு அவரே உடனிருந்து வழி நடத்தி செல்லுவார். அல்லேலூயா. அதனால் உங்க வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்கிறவர் அவர்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்க வேண்டிய நம்பிக்கை, உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உனக்கு இருக்க வேண்டிய நம்பிக்கை, நான் துவங்கிய இந்த ஓட்டத்தை முடிவு பரியந்தம் நானே உடனிருந்து உன்னோடு கூட இருந்து உன்னை வழி நடத்தி செல்லுவேன் என்கிற நம்பிக்கையை தேவன் இந்த காலை நேரத்தில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருகிறார். அதனால் உங்களுடைய மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். பல நேரத்தில் உங்கள் சரீர பலவீனங்களை குறித்து கூட நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். அதற்கும் தேவன் சொல்லுகிற பதில் ஒன்றுதான், உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கியவர் நான், முடிவு பரியந்தம் யார் என்ன பண்ணுவார்? அவர் நடத்தி செல்லுவார். அதனால் பலவீனத்தை குறித்தோ எதை குறித்தோ நம்ம திகைத்து நிற்க தேவையே இல்லை. The hope of our life journey, the God who initiated will stand with us till the end. துவங்கியவர் இறுதி வரை நடத்தி செல்லுவார். ஆனால் துவங்கிய தேவன் நடத்தி செல்லும் பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியங்களும் அதே ஒன்றாம் அதிகாரத்தில் சேர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது சொல்லி வாசியுங்கள், ஆறாவது வசனம். நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? சொல்லுங்க. ஏதோ சொல்ற மாதிரி கேட்குது. தேவனுக்கு நன்றி செலுத்தணும், அவ்வளவுதான். இங்கிலீஷ்ல வாசிக்கும் பொழுது I thank God அப்படின்னு தான் இருக்குது. நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். அப்போ ஸ்தோத்தரிக்கிறேன் என்பதும் நன்றி செலுத்துவதும் வேற வேற கிடையாது. இன்னைக்கு ஆஃபரிங்ல பாட்டு பாடணும் இல்லையா? ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான் முழு மனதோடு. அப்புறம் என்ன அர்த்தம்? நன்றி செலுத்துகிறேன். அப்போ தேவன் நமக்கு தந்த இந்த நம்பிக்கைக்காக, என்ன நம்பிக்கை? என்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கியவர் அவர், இந்த ஊழிய பயணத்தை துவங்கியவர் அவர், இந்த குடும்ப பயணத்தை துவங்கியவர் அவர், என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை துவங்கியவர் அவர், என்னுடைய பொருளாதாரத்தை துவங்கியவர் அவர், என்னுடைய வேலையை தந்தவர் அவர், துவங்கியவர் அவர். அவர் முடியும் வரை நடத்தி செல்வார் என்ற நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கிறார் இல்லையா? அதற்காக நாம் என்ன செய்யணும்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். என்ன செய்யணும்? நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, நீர் தந்த நம்பிக்கை என்னன்னா, எப்போதும் நான் உன் கூட இருக்கிறேன், ஆரம்பித்த நான் இறுதி வரை நடத்தி செல்லுவேன், நீ அதை குறித்து கலங்க தேவையில்லை. பல நேரங்களில் நம்முடைய சபையை குறித்து நான் யோசிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிற ஒரே காரியம் அதுதான். இந்த சபை யாருடையது? அவருடையது. ஆரம்பித்தது யார்? அவர். நீ ஆண்டவர் என்ன கேட்கறது அதுதான். நீ ஆரம்பித்த சபை அல்ல, இது நான் ஆரம்பித்த சபை, நடத்தி செல்லுகிறவர் நான். நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டு இருக்கிற? என்னமோ இது உன்னுடைய சொத்து போல நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிற ஆண்டவர் கேட்பார். அதே தான் நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன். உங்க வாழ்க்கையில எதை குறித்தெல்லாம் யோசிக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது, ஆரம்பிச்சது யாரு? நான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆரம்பித்தது, நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உங்க குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்தவர் அவர், நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? உங்களுக்கு பிள்ளைகளை தந்தது அவர், நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஆரம்பித்தவர் நடத்தி செல்வார் என்கிற நம்பிக்கையோடு இருந்தால் போதும். அந்த நம்பிக்கை எப்பொழுது வளரும்னா, ஆண்டவர் தந்த அந்த நம்பிக்கைக்காக தினந்தோறும் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, நீர் ஆரம்பித்தீர், நீர் நடத்தி செல்வீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி தினந்தோறும் நன்றி செலுத்துகிற அந்த பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அட்லீஸ்ட் இந்த ஒரு வாரமாவது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எதற்காக? என்னுடைய வாழ்க்கையில் எப்போது என்னோடு இருந்து என்னை நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவர். பல நேரங்களில் அவர் நடத்தி செல்கிறதை நாம் உணராமல் போயிருக்கலாம், நாம் கவனிக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நாம் தேவனிடத்தில் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே, நீர் ஆரம்பித்தீர், நீர் நடத்துகிறீர். இப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை வழியாக நீங்கள் கடந்து சென்றாலும் சரி, ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், முடிவு பரியந்தம் நான் என்ன பண்ணுவேன்? கைவிட மாட்டேன். அவர் மனிதன் அல்ல. மனிதன் வேணா என்ன பண்ணலாம், நான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லலாம். நாளைக்கே பார்த்தா நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, அந்த ஆள் இருக்காது. ஆனால் தேவன் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு, மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னால் சொன்னதை செய்கிற தேவன். அல்லேலூயா. சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடாத தேவன். அதனால் துவங்கியவர் அவர், முடிவு பரியந்தம் உங்களை நடத்தி செல்ல போதுமானவர் அவர். அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் சமூகத்தில் தினந்தோறும் நன்றி செலுத்துங்கள்.